Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இன்ஃபர்மேஷன் Banque Postale, அதாவது ஃப்ரெஞ்ச் பேங்க்கில் ஒரு பெனால்ட்டி அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. முக்கியமான பெனால்ட்டி 15 யூரோக்கு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். அந்த பெனால்ட்டியை எப்படி நம்ம அவாய்ட் பண்ணுறது, அதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன ஸ்டெப்ஸ்லாம் பேங்க்கை காண்டாக்ட் பண்ணி சரி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். La Banque Postale prévoit d'appliquer des frais de 15 euros, 15 euros pénalité pour les clients qui ne fournissent pas les informations demandées. Information demandéனா banque உங்ககிட்ட certaines informations கேட்பாங்க. அதுக்கு நீங்கள் ரிப்ளை பண்ணலினா இந்த 15 யூரோ பெனால்ட்டி அப்ளை பண்ணுவாங்க dans le cadre de la mise à jour de le dossier. இது எதுக்கு அப்ளை பண்ணுறாங்கன்னா, mise à jourனா இங்கே அப்டேட் பண்ணுறது. நீங்கள் பேங்க்கில் உங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது certaines informations fourni பண்ணியிருப்பீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் demandeur d'emploiவாக இருந்திருக்கலாம். கொஞ்ச நாளைக்கு பிறகு நீங்கள் travail எடுத்திருக்கலாம். ஸோ உங்களுடைய சுச்சுவேஷன் ப்ரொஃபஷனல் changé ஆகியிருக்கும். ஸோ இதை நம்ம பேங்க்குக்கு தெரியப்படுத்தணும். சம் பர்சன் வீசாவில் இருக்கும்போது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. ஆஃப்டர் சம் மந்த் அவங்களுக்கு carte de séjour கிடச்சிருக்கும். ஸோ இது மாதிரி இன்ஃபர்மேஷனை அவங்க அப்டேட் பண்ணணும். விசாலேருந்து carte de séjourக்கு changé ஆனது. சம் பர்சன் un an de carte de séjourலேருந்து 5 ans இல்லை 10 ansக்கு changé ஆகியிருப்பாங்க. சில பேர் nationalité française வாங்கியிருப்பாங்க. ஸோ இது மாதிரி இன்ஃபர்மேஷனை தான் இன்ஃபர்மேஷன் பர்சனல்னு சொல்கிறது. சில பேர் செலிபேட்டராக இருந்து marié ஆகியிருப்பாங்க. ஸோ état civil நம்ம பேங்க்குக்கு தெரியப்படுத்தணும். இது எல்லாமே இன்ஃபர்மேஷன் பர்சனல். இதை தான் அவங்க mise à jour பண்ண சொல்கிறாங்க. Mise à jour பண்ண சொல்கிறாங்கன்னா அப்டேட் பண்ண சொல்கிறாங்க. வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது நம்ம லைஃப்பில் சேஞ்சஸ், அதாவது ப்ரொஃபஷனல், état civil, இது மாதிரி changement வந்துச்சுன்னா நம்மளுடைய données personnelலை பேங்க்குக்கு தெரியப்படுத்தணும். இப்போ வந்து அவங்களாவே, அதாவது பேங்க்கே நம்மக்கிட்ட கேட்க தொடங்கி இருக்கிறாங்க. வர எத்தையிலேருந்து இந்த இன்ஃபர்மேஷனை courrier envoyé பண்ணுவாங்க. ஸோ நம்ம பேங்க்குக்கு தெரியப்படுத்த வேண்டியது வரும். அப்படி தெரியப்படுத்தலைன்னா 15 யூரோ பெனால்ட்டி அப்ளை பண்ணுவாங்க. Cette initiative, அதாவது இந்த ஸ்டார்டிங் ஆனது, qui sera mise en place dès l'été 2025, justifiée par des obligations légales, அதாவது கம்பல்சரியாக, survient alors que les frais bancaires connaissent une hausse généralisée. இது மாதிரி பேங்க்குக்கு தெரியப்படுத்தாமல் இருந்தோன்னா பேங்க்குக்கு நிறையா இந்த 15 யூரோ பெனால்ட்டி போய் சேரும். இதுதான் வந்து இங்கே இன்னும் ஹோஸ் ஜெனரலைசேன்னு மார்க்கெட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much for வாட்சிங்.